Hi friends, welcome to Cook with Sangeetha. என்னடாப்பா கிளறிட்டு இருக்குன்னு தானே பார்க்குறீங்க. ஸ்கின் க்ளோ ஏபிசி மால்ட்டு நம்மக்கிட்ட அவ்வளோ ஸ்பெஷலாக இருக்குது. இதில் போட்டிருக்கிற ஒவ்வொரு பொருளும் ப்ரீமியம் குவாலிட்டி. ஸோ இதில் ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து நம்ம ட்ரையரில் இதை ட்ரை பண்ணி ஆப்பிள், கேரட், பீட்ரூட்லாம் ட்ரை பண்ணி அப்படியே ஃப்ரெஷ்ஷாக பண்ணுறது சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. அதாவது பாலில் போட்டு இந்த ஸ்கின் க்ளோ ஏபிசி மால்ட்டு குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் சுடு தண்ணியில் போட்டு குடிக்கலாம். பாலில் பிடிக்காதவங்க நல்லா அப்படியே ஸ்கின் அப்படியே பளபளபளன்னு அப்படியே தங்கம் போல் அப்படியே ஜொலிக்கணும்னா, அப்படி ஷைனிங்காக அப்படியே கிளார் அடிக்கணும்னா தேங்காய் பாலில் போட்டு குடிச்சு பாருங்க. ஒரு மாதம் குடிங்க. கண்டிப்பாக எல்லாருமே வந்து கேட்பாங்க எப்படி ஸ்கின் இப்படி சேஞ்ச் ஆச்சுன்னு சொல்லிட்டு. இது என்னோட எக்ஸ்பீரியன்ஸ். இது வரைக்கும் இந்த டிப்ஸ் யாருமே கொடுத்துக்க மாட்டாங்க. ஒரு ஜஸ்ட் ஒரு அரை கப் தேங்காய் பால் 100 ml இருந்தால் போதும். அதில் வந்து இதை ஒரு டீஸ்பூன் 2 டீஸ்பூன் போட்டுக்கலாம், உங்கள் விருப்பம். இதில் நேச்சுரல் ஸ்வீட் தான் இருக்குது. ஈவன் சுகர் பேஷண்ட்ஸ் கூட எடுத்துக்கலாம். அவங்களுக்காகவே நான் தயார் பண்ணதுன்னு சொல்லலாம். இன்னொன்று சின்ன குழந்தைங்களுக்காக, சின்ன பேபிங்க வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து விட்டமின் டெஃபிஷியன்சி இருக்கும், அவங்களா எடுத்துக்கலாம். அப்புறம் கல்யாணத்துக்கு ரெடியாக இருக்கிற பெண்கள், ஆண்கள் யார் வேணாலும் இதை எடுத்துக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்க. வேணுங்கிறவங்க வெப்சைட் இல்லை வாட்ஸ்அப் எதில் வேணாலும் ஆர்டர் பண்ணலாம். நிஜமாவே சொல்கிறேன், அவ்வளோ கிளாஸியாக இருக்கும் ஸ்கின்னு. ஒரு வாரத்திலேயே நாங்களே ஃபீல் பண்ணோம் ஸ்கின் வந்து பளபளன்னு இருக்கிறது. ஸோ ஏன்னா இது ஹீமோகுளோபின் இன்க்ரீஸ் ஆகும், அதனால அந்த ரத்தம் ஊறுறதுனால உங்களுக்கு அப்படியே பளபளன்னு இருக்கும். அதே மாதிரி பிசிஓடி இருக்கிறவங்க, அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்றது, அனிமிக்கா இருக்கிற பெண்கள், உதரப்போக்கு அதிகமாக இருக்கிற பெண்கள், ஈவன் ஆண்களுக்கு சிலருக்குலாம் இங்கே கருப்பாக இருக்கும் பார்த்தீங்களா, ஹீமோகுளோபின் கம்மியாக இருந்தால் அவங்க எல்லாருமே இதை எடுத்துக்கலாம். ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். See Baba, love you all. அப்படியே ஜொலிக்குது பாருங்க, தங்கம் மாதிரி அப்படியே இருக்கு பாருங்க. கலரை பாருங்க, பா என்ன கலருடா சாமி. இதில் வந்து மக்கானா, அதாவது ஆப்பிள், கேரட், பீட்ரூட்டு, மக்கானா, அப்புறம் பிஸ்தா, பாதாமு, முந்திரி, இது மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். எல்லாம் நல்லா ரிச் இன்க்ரீடியண்ட்டாக போட்டிருக்கோம். அதோட வேல்யூ சூப்பராக காட்டும். Okay, bye bye.